புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த தமிழகத்தையே உலுக்குகின்ற அளவிற்கு, தமிழகமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கு.
செல்லு லைட் அடிங்க.
ஆனால் அதை பார்க்க போனால் ஒரு தலைமை காவலர் விசாரித்தால் போதும். அதாவது ஏட்டு என்று சொல்லுவோம் பாருங்க, தலைமை காவலர் அவர்கள் விசாரித்தாலே அதில் குற்றவாளி யார் என்பது புலப்பட்டுவிடும். ஆனால் நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் நாம் இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பாக இரண்டு வருடங்களுக்கு முன்பாக இடப்பங்கீடு பொதுக்கூட்டத்தில் பேசும்போதே சொன்னோம், குற்றவாளிகளை தமிழ்நாடு காவல்துறை கண்டுபிடித்து விட்டது. அந்த குற்றவாளிகளை அந்த குற்றவாளிகளை அறிவிப்பதில் அந்த சமூகத்தை வாக்குகளாக பார்க்குகிறது. அவர்களை ஓட்டாக இந்த அரசாங்கம் பார்க்கிற வரை அவர்களை அறிவிக்காது என்று குற்றம் சாட்டியிருந்தோம். அதனுடைய வெளிப்பாடுதான் குற்றவாளிகளை உள்ளூர் காவல்துறை நெருங்குகின்ற வேளையில் வழக்கு சிபிசிஐடி வசம் சிபிசிஐடிக்கு கொடுக்கப்பட்டது. சிபிசிஐடி அவர்களும் நெருங்கிவிட்டார்கள். அவர்கள் எல்லாம் கண்டுபிடித்து விட்ட பிறகு அரசாங்கத்தினுடைய ஒப்புதலுக்காக அது காத்திருக்க வைக்கப்பட்டது. பிறகு என்ன நடந்துச்சு நல்லா கேட்டுங்க. இப்ப கூட சிபிசிஐடி போலீசார் இவர்கள் தான் குற்றவாளி என்று அவர்களை கைது செய்யவில்லை. நுட்பமாக இங்க இருக்கவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், நாம எல்லாமே எதை நோக்கி போராடுறோம்னு தெரியாம போராடக்கூடாது. சிபிசிஐடி போலீசார் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் ஆகுது. அந்த பொதுநல வழக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் வேங்கை வயல் நடந்த சம்பவத்துல குற்றவாளிகளை யாரும் கண்டுபிடிக்கப்படவில்லை, விரைந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு போடுறாங்க. அந்த பொதுநல வழக்குக்கு வாய்தா வாங்கிக்கிட்டே இருக்கு சிபிசிஐடி காவல்துறை. அடுத்து கண்டுபிடிச்சிருவோம், அடுத்து கண்டுபிடிச்சிருவோம், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கோர்ட்டோட நெருக்கடி தாங்க முடியாம கடந்த இருபதாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, குற்றவாளி இவர்கள் தான் என்று சார்ஜ் ஷீட்டை கோர்ட்ல காமிச்சிருக்காங்க. நாங்க மாவட்ட நீதிமன்றத்துல சிறப்பு நீதிமன்றம், வன்கொடுமைக்கான சிறப்பு நீதிமன்றத்துல சார்ஜ் ஷீட்டை போட்டுட்டோம், அதுல குற்றவாளிகள் இவங்க மூணு பேர் தான் அப்படின்னு ஹைகோர்ட்ல தகவல் சொல்றாங்க. நாம இப்பதான் இங்க ஒரு கேள்வியை கேட்கணும், உண்மையிலேயே சிபிசிஐடி போலீசார் அந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இருந்திருந்தால் என்ன பண்ணிருக்கணும்? யாரு யாரு குற்றவாளின்னு தெரிஞ்சு போச்சு. சார்ஜ் ஷீட்டை போட்டா பத்திரிகையில பேர் வெளியே வரும், அவன் ஓடி ஒளியுவானா ஒளிய மாட்டானா? இந்த அடிப்படை அறிவு இருக்காதா? ஆனால் வேண்டும் என்று அவர்களை தப்ப வைத்திருக்கிறது இந்த தமிழ்நாடு அரசாங்கம். அப்படிதான் நம்ம சொல்லணும். அவர்களை தப்ப வைத்திருக்கின்றது. இத நல்லா உண்மையை விளங்கிக்கங்க.
சாதாரணமா சாதாரணமா சின்ன ஒரு கேஸ் எவனாவது போய் வண்டியில இடிச்சுக்கிட்டு விழுந்தவனா கூட கேஸ் போடங்குள்ளமே புடிச்சு கொண்டு வந்து ஸ்டேஷன்ல வச்சுட்டு தான் என்ன மாதிரி கேஸ் போடணும்னு முடிவு பண்ணுவாங்க காவல்துறை. இவ்வளவு பெரிய வழக்கு தமிழ்நாடு அளவுல பேசப்பட்ட ஒரு வழக்குல நீங்க பாட்டுல போய் எனக்கு என்னன்னு கோர்ட்ல இவங்க மூணு பேர் தான் குற்றவாளின்னு சொன்னா ஊடகம் முழுக்க குற்றவாளிகள் பேர் வந்துருச்சு. அவன் எல்லாம் ஓடி போய் ஒண்டிக்கிட்டான். இப்ப என்ன பண்றான் அடுத்து, அரசியல் பலம் மிக்கவர்கள் அரசியல் பலத்தை பயன்படுத்தி அந்த குற்றத்தை நாங்க செய்யல அப்படின்னு முடிவு பண்ண பாக்குறாங்க. இதே ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு ஒருத்தர், ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர், தலித் லீடர், அவரு சென்னையில படுகொலை செய்யப்படுறார். அவர் படுகொலைக்கு பின்புலமாக இருந்தது யார் என்று அனைத்து அரசியல் கட்சிகளும் பேசுகிறார்கள். அப்போது இதே வேங்கை வயலில் ஒரு நிலைப்பாடை எடுக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதனுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள், சிபிசிஐடி போலீசாரே போதும், உள்ளூர் காவல்துறையே போதும், சிபிஐ தேவையில்லைங்கிற நிலைப்பாட்டை எடுத்தார். ஆனா இதே வேங்கை வேங்கை வயல் வழக்குல அரசாங்கம் சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை மாற்றும் போது ப ரஞ்சித், இயக்குனர் ப ரஞ்சித், அண்ணன் திருமாவளவன் போன்றவர்களாம் வரவேற்றாங்க. இந்த வழக்கை தமிழ்நாடு அரசாங்கம் சிபிசிஐடி போலீஸ்க்கு மாத்தி இருக்கிறது, நாங்கள் வரவேற்கிறோம் என்று வரவேற்றார்கள். இப்ப அதே சமூகத்திலிருந்து ஒரு குற்றவாளி மூணு பேர் வந்தவுடனே உடனடியா சிபிஐக்கு மாத்தணும்ங்கிறாங்க. எப்படி இருக்கு? சிபிஐ விட்டா அடுத்து அமெரிக்க உளவுத்துறை கண்டுபிடிக்கணும் பாங்க. சிபிஐலயும் இவங்களே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சாட்சியங்கள் ஏதோ நல்லா தெரிஞ்சுங்க என் அன்பார்ந்த மக்களே, நல்லா உள்வாங்கிக்கங்க. ஏதோ இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டு நாளைக்கு இவங்க மூணு பேர் தான் குற்றவாளின்னு சொல்லல. எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு நாள் சிபிசிஐடி காவல்துறை விசாரிச்சிருக்கு. முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது சாட்சிகளை விசாரிச்சிருக்கு. அஞ்சு பேருக்கு டிஎன்ஏ பரிசோதனை பண்ணிருக்கு, மரபணு பரிசோதனை. இப்படி குரல் மாதிரி பரிசோதனை பண்ணிருக்கு. ஆரம்பத்தில இருந்து எல்லா பயலுமே நம்ம ஆளுங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, நீ என்ன விசாரணை போட்டாலும் சரி, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறியா, என்னோட ஆயை எடுத்துட்டு போய் டெஸ்ட் பண்றியா, எதை எடுத்துட்டு போய் டெஸ்ட் பண்ணாலும் நான் தயார் வர்றேன்னு சொல்லிட்டான். ஆனா இப்ப சம்பந்தப்பட்ட குற்றவாளி இருக்கான் பாருங்க, எப்பெல்லாம் டிஎன்ஏ டெஸ்ட் கேட்டாலும் சரி, அடுத்து வேற என்ன குரல் மாதிரி கேட்டாலும் சரி, எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு போனான். போனானா இல்லையா? எங்களை விசாரிக்க கூடாது, எங்களை டிஎன்ஏ டெஸ்ட், உனக்கு வந்து மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்ல, நீ ஏன் நீ ஏன் அங்க வந்து ஒத்துக்க மாட்டேங்கிற, நான் என்னை விசாரிக்க கூடாது அப்படின்னா நாம என்ன கேக்குறோம்னா, அது எப்படி பாதிக்கப்பட்ட மக்களே, பாதிக்கப்பட்ட சமூகத்திலிருந்தே எப்படி ஒரு குற்றவாளி அவன் எப்படி இந்த குற்றத்தை செஞ்சிருப்பான் அப்படின்னு கேக்குறாங்க. இதை எளிமையா விளங்கிக்கணும் மாதிரி சொன்னா, கணவன் மனைவி எல்லாம் கொலையெல்லாம் இப்ப நிறைய நடக்குது, பாத்திருக்கீங்களா? நிறைய கணவன் மனைவியை கொல்றாங்க, மனைவி கணவனை கொல்றாங்க. இந்த வழக்குல அவங்கள விசாரிக்கும் போது, அவங்களை கைது பண்ணும் போது எப்படி ஒரு கணவனே மனைவியை கொன்றிருப்பார், எப்படி ஒரு மனைவியே கணவனை கொன்றிருப்பார் அப்படின்னு கேட்டா நியாயமாது?
நியாயம் இல்ல இல்ல வழக்குல அவங்களுக்கு போதிய ஆதாரங்கள் இருக்கு. போதிய ஆதாரங்கள் அடிப்படையில அறிவியல் பூர்வமான சாட்சிகளை வச்சு அந்த மூணு பேத்த மூணு பேத்த வந்து அடையாளம் காட்டுறாங்க. அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் அரசியல். இந்த அரசியல் பின்புலத்தை பயன்படுத்திக்கிட்டு சிபிஐ உட்பட கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் நான் அடுத்து வாரேன். எல்லாருமே முதல் முதல்ல அறிக்கை விட்டது விடுதலை சிறுத்தைகள், அடுத்து கம்யூனிஸ்ட், அடுத்து எல்லா கட்சியும் பாஜக உட்பட எல்லா கட்சியும் சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறாங்க. நான் கேக்குறேன், இந்த மூணு பேரும் குற்றவாளி இல்ல, அப்ப வேற யாரு? நீங்க சொல்லுங்க, யார் செஞ்சிருக்க முடியும்? அதுல தெளிவா சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? ஒரு பஞ்சாயத்து தலைவர், இன்னொரு எதிர்த்தரப்பு முன்னாள் பஞ்சாயத்து தலைவர், இவர்கள் இருவருக்கும் இடையிலான அதிகார போட்டி. அதுல ஒருத்தர் தூண்டி விடுறார். அவருடைய கிராம சபை கூட்டத்துல இந்த முரளிராஜா அப்படிங்கிறவருடைய தந்தையை ஒரு பஞ்சாயத்து தலைவர் எதிர்த்து பேசுறார். அதை மனசுல வச்சுக்கிட்டு பஞ்சாயத்து தலைவருக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்குல இதை செஞ்சிருக்காங்கன்னு தெளிவா சொல்றாங்க. ஆனா அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயத்த நம்ம தெளிவா கேட்கிறோம். இந்த முரளிராஜா, சுதர்சன், முரளிகிருஷ்ணன் இவங்க எல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்றாங்கல்ல, இவங்களை தூண்டியது யார்? செஞ்சவன் எங்க இருக்கான்? இவர்களை செய்ய சொல்லி தூண்டியவர்களையும் வழக்குல சேர்க்கணுமா இல்லையா? செய்ய சொல்லி தூண்டியவர்களா இருக்காங்கல்ல, அவங்களையும் வழக்குல சேருங்கன்னு தான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் இன்னைக்கு சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க. என் அன்பார்ந்தவர்களே தெரிந்து கொள்ளுங்கள், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இதே புதுக்கோட்டை டவுன் பகுதியில அபர்ணாங்கிற முத்தரையர் சமுதாயத்து பெண் படுகொலை செய்யப்பட்டா. நல்லா தெரியுமா?
இளைஞர்கள் கொஞ்சம் கவனிங்க, இங்க கவனிங்க,
நல்லா கேட்டுங்கம்மா, உங்களுக்கு தான் சொல்றேன்.
இங்க கவனிங்க.
இந்த புதுக்கோட்டையில அபர்ணாங்கிற ஒரு பெண் தூக்கிலிட்டு படுகொலை செய்யப்பட்டார். பச்சை படுகொலை, பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டா. இன்னைக்கு வருஷம் பதினாலு கடந்துருச்சு, எல்லாம் மாறிடுச்சு. இப்ப வேங்க வயல்ல கேக்குறாங்கல்ல சிபிஐ, அந்த சிபிஐ வந்துட்டு போச்சு. உள்ளூர் காவல்துறை விசாரிச்சாச்சு, சிபிசிஐடி விசாரிச்சாச்சு. இந்த நாட்டினுடைய உயரிய அமைப்பு, விசாரணை அமைப்பிலே பெரிய புலி யாருன்னா சிபிஐ தான், மத்திய அரசாங்கத்துடையது. அந்த மத்திய அரசாங்கத்துடைய புலனாய்வு நிறுவனமே எங்களால கண்டுபிடிக்க முடியல குற்றவாளி யாருன்னு. எப்படி எங்களால இந்த வழக்குல குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்க முடியலன்னு கையை விரிச்சிட்டு கோர்ட்ல சொல்லிட்டு போச்சு. இந்த வழக்கை இதுவரை பதினாறு நீதிபதிகள் விசாரித்திருக்கார்கள், இன்ன வரைக்கும் தீர்வு சொல்ல முடியல. யார் கொண்டதுன்னு தெரியல. ஆனா நண்பர்களே, பெரியோர்களே, அங்க இருந்தக்கூடிய ஐ விட்னஸ் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். முதல் முதல்ல அபர்ணாங்கிற பிரேதத்தை பார்த்தக்கூடிய ஐ விட்னஸ் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவங்க கூட கொலை செய்யப்பட்டப்ப அவங்க கூட இருந்த தம்பி இன்னார் தான் கொலை பண்ணாங்க. ஐடி பரேடுன்னு ஒண்ணு வைப்பாங்க. சந்தேக குற்றவாளிகள் எல்லாம் கொண்டு வந்து வச்சு இவங்க செஞ்சாங்களா இவங்க செஞ்சாங்களான்னு கேட்பாங்க. ஐடி பரேடு. அதுல இன்னார் தான் செஞ்சாருன்னு கையை காமிச்சிட்டாப்ல. மோப்ப நாயும் அவரோட வீட்டுக்கே போயிருச்சு. அவர் திமுக முன்னாள் எம்எல்ஏயோட பையன் கவிதை வேந்தனா கவிவேந்தன், அவர் கவிதை பித்தன், கவிதை பித்தன் அவர் வீட்டுக்கே போயிருச்சு. ஆனாலும் இன்னும் கண்டுபிடிக்கல காவல்துறை. இந்த உயரிய அமைப்பு இருக்கு பாருங்க, சிபிஎம், சிபிஐ. இந்த சிபிஐ வந்து எங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு கையை விரிச்சிட்டு போச்சு. இன்னைக்கும் அந்த பெற்றோர்கள் நடுத்தெருவுல நீதி கேட்டு நின்னுட்டு இருக்காங்க. இந்த கம்யூனிஸ்டோ, விடுதலை சிறுத்தைகளோ, பாஜகவோ, இன்ன பிற அரசியல் கட்சிகளோ எவனாவது குரல் எழுப்பியிருக்கானா? எவனாவது எழுப்பியிருக்கானா? பொள்ளாச்சிக்காக பேசுறான், பொள்ளாச்சிக்காக பொள்ளாச்சியில நடந்த சம்பவத்தை பேசுறான், சென்னையில நடந்த சம்பவத்தை பேசுறான். டெல்லியில நடந்த நிர்பயாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு நீதி வழங்கப்பட்டுருச்சு. இன்ன வரைக்கும் அபர்ணாவுக்கு நீதி வழங்கப்படல. என் அன்பார்ந்தவர்களே, அரசியல் பலம்னா இதான். இப்பவும் நாம அமைதியா இருந்தோம்னு வச்சுங்க, இந்த இந்த வழக்குல வேங்கை வயல்ல ஆய கலந்தது முத்தரையர் தானே அடுத்து சொல்லிடுவான். ஆல்ரெடி சொல்லிட்டான், இதுக்கு முன்னாடி சொல்லிட்டான். ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒருத்தன், இப்ப என் பேர் குரு மணிகண்டன், எங்க அப்பா பேரை முன்னாடி வச்சிருக்கேன், ஏர்போர்ட் மூர்த்தின்னு வச்சிருக்கானா. நீ என்ன ஏர்போர்ட்டுக்கு பிறந்தியா இல்ல ஏர்போர்ட்ல பிறந்தியா எதுவும் தெரியல. ஆனா அவன் சொல்றான், ஆனா அவன் சொல்றான் அவன் ஒரு மேடையை போட்டு அயோக்கிய பையன் லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்கவன், அதுல சொல்றான் முத்தரையர்கள் வளையர்கள் இருக்காங்க அன்னைக்கு, இன்னைக்கு இவங்களை வந்து முத்தரையர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு இல்லடா தம்பி, ரெண்டாயிரம் ஆண்டு காலம் நாங்க முத்தரையர்கள் தான், வளையர்கள் எங்களுடைய தனிப்பெரும் அடையாளம். அவன் சொல்றான், அவன் என்ன தெரியுமா சொல்றான், நாம தான் குற்றம் இது குற்றத்தை செஞ்சோம்னு சொல்றான். இப்ப பேசுனவங்க முன்னாடி பேசுனவங்க கூட சொன்னாங்க, நீங்க தென் மாவட்டத்தை வட மாவட்டத்தெல்லாம் எடுத்துக்கங்க, தென் மாவட்டத்துல அம்பேத்கர் சிலை, பெரியார் சிலை போன்ற தலைவர்களுடைய சிலையெல்லாம் கூண்டுக்குள்ள வச்சிருப்பான், பாத்துக்கீங்களா? வட மாவட்டத்துல அதே போல அம்பேத்கர் சிலை, பெரியார் சிலை எல்லாம் கூண்டுக்குள்ள வச்சிருப்பான். ஏன் தெரியுமா? அங்க ஆதிக்க சாதி என்று சொல்லப்படக்கூடிய பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சமூகங்கள் அதை ஏதாவது சேதப்படுத்திடுவான், இல்ல சாதி வெறியர்கள் சேதப்படுத்திடுவான்னு. மத்திய தமிழகத்துல எந்த அம்பேத்கர் சிலையாவது கூண்டு போட்டிருக்கா? மத்திய தமிழகத்துல எந்த பெரியார் சிலையாவது கூண்டு போட்டிருக்கா? எங்கேயாவது இந்த முத்தரையர்கள் பெரியார் சிலையை உடைச்சான், அம்பேத்கர் சிலையை உடைச்சான்னு வழக்கு இருக்கா? காட்ட முடியாது. சமத்துவமாக வாழுகிற சாதி. இன்னொன்னு சொல்றேன், தென் மாவட்டத்திலையும் வட மாவட்டத்திலையும் நடக்கிற சாதி ஆணவ படுகொலைகள் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? வேற சாதி பிள்ளைய வேற சாதி பையன் நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டா கொலை பண்ணுவாங்க பாருங்க, ஆணவ படுகொலை, சாதி மறுப்பு திருமணங்களுக்கு கொலை பண்றது. அந்த கொலைகள் இந்த மத்திய தமிழகத்துல நடந்ததே இல்ல. ஏன்னா இந்த சாதி ராஜ பரம்பரை, இது அனைவரையும் சமமாக மதித்து வாழக்கூடிய சாதி, அதனால நடக்கல. ஆனா என்ன சொல்றான்? ஆனா இப்படி வாழ்ற நம்மள என்ன சொல்றான்? வேங்கை வயல்ல ஆண்ட பரம்பரை என்ன சொன்னான் ஒருத்தன்?
அப்படின்னு சொல்றான். அதெல்லாம் இங்க சொல்ல முடியாது, அப்படி சொல்றான். எல்லா பயிலும் பேசுறான். இதுக்கெல்லாம் உச்சமா இந்த கரிகாலன் ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு ஒரு யூடியூப் சேனல் அதுல தலைவரை பேசுறான். அது வரைக்கும் முட்டுக்காடு எங்க இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது. உண்மையா இல்லையா? ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்கோம், நோட்டீஸ் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த இது ஆர் எஸ் எஸ் பின்புலத்துல ஆர் எஸ் எஸ் பாஜக இயக்கி தலைவர் அவர்கள் தான் சாதி வெறிய தூண்டுறதுக்காக அந்த மக்களை அங்க கொண்டே கலக்க வச்சுட்டாங்கிற ஐயா ஒருத்தன் அயோக்கிய பையன். இவனெல்லாம் ரெண்டு வருஷமா அப்படியே காத்துக்கிட்டு இருந்தேன். என்னடா பண்றது, போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். போலீஸ் விசாரணை பண்ணும்போது அது பேசக்கூடாது, அது நல்லது இல்ல. நிறைய கூட்டங்கள்ல இதை விளக்கம் கொடுத்திருக்கோம். இது எப்படி நடந்திருக்கு, யாரால செய்யப்பட்டிருக்கு, எத்தனை மணிக்கு பார்த்ததா சொன்னாங்க, மலம் கிடக்கிறதா பார்த்தது எத்தனை மணிக்கு சொன்னாங்க, யாரு சொன்னாங்க, அதுக்கப்புறம் எப்ப போலீஸ் வந்துச்சு, இது எல்லா விவரத்தையும் சொல்லியிருக்கோம். எப்ப பேசுறவனுக்கெல்லாம் பதில் சொல்லணும்ல, அதுக்காக தான் கூடியிருக்கோம். இதுல முக்கியமா அன்றைய புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மரியாதைக்குரிய கவிதா ராமு அவர்களுடைய பங்கு இருக்கு. என்னன்னு கேப்பீங்க, ஒரு கிணறு வெட்ட போகும்போது பூதம் கிளம்புன கதையா? நீங்க பார்க்க போனது எதை? வேங்கை வயல் தொட்டியில மலத்தை கலந்துட்டான்னு அதை பார்க்க போனீங்க. அவங்க செஞ்சது என்ன? கோயிலுக்குள்ள விட மாட்டான், ரெட்டை டம்ளர் முறை பயன்படுத்துறான்னு அதை செஞ்சாங்க. உடனே இது என்ன ஆகுது, இது ஊடகத்துல வெளிவந்த உடனே நம்ம ஆளு மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டான். ஊடகத்துல இருக்கக்கூடிய தலித் அரசியல்வாதிகள், நம்ம தலித்துக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஆனா தலித் வெறியர்கள், தலித் போர்வையில சாதி வெறியர்களா இருக்கக்கூடியவர்களுக்கு நாம எதிரானவங்க. தலித்னா இன்னைக்கு நீங்களும் நானும் கூட தலித் தான். என்னன்னு கேப்பீங்க, எப்படி தெரியுமா? தலித்துங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே ஒடுக்கப்பட்ட மக்கள், உரிமை மறுக்கப்பட்ட மக்கள். அரசியல்ல நம்முடைய உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது, கல்வியில நம்முடைய உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது, ஒட்டுமொத்தமாக பொருளாதார தேவைகள் நம்முடைய உரிமை மறுக்கப்பட்ட மக்களா இருக்கும். நாமும் தலித்து தான். ஆனா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசியல்வாதிகள் என்ன பண்ணாங்க, இந்த தலித்துங்கிறத ஒரு சாதி, தலித்துனாவே பறையர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆனா தலித் என்னது? ஒடுக்கப்பட்ட மக்கள்னு அர்த்தம். அதை என்ன பண்ணா இந்த ஊடகவாதி எல்லாம், இறையூர்ல எப்படி கோயிலுக்குள்ள விடலையோ, அங்க எப்படி ரெட்டை டம்ளர் வச்சிருந்தானோ அதே மாதிரிதான் வேங்க வயல்ல கொண்டு போய் அந்த மக்கள் தண்ணியை குடிக்கட்டும்னு ஆய கலந்து விட்டுட்டான் அப்படின்னு சொன்னான். இதுதான் பெருசாச்சு. யாரால பெருசாச்சு? மாவட்ட ஆட்சியரால பெருசாச்சு. ஒரு மாவட்ட நிர்வாகத்தை நிர்வகிக்கக்கூடிய ஆட்சியர்கள் என்பவர்களே விளம்பர மோகம் இருக்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுங்க. விளம்பர மோகம் இப்ப நமக்கு இருந்துச்சுன்னா நீதி வழங்குறதுல பிரச்சனை ஆயிரும். நம்ம வெளியே தெரியணும், நம்ம பத்திரிகைகள்ல வரணும், நாம ஒரு புரட்சிவாதியா தெரியணும் அப்படின்னு நினைச்சோம்னு சொன்னோம்னா இந்த மாதிரி தவறான முடிவுகள் எடுக்கிறோம். நான் என்ன கேட்கிறேன், புதுக்கோட்டை முழுக்க இரட்டை குவளை முறை இருக்கு, புதுக்கோட்டை முழுக்க இருக்கு. அடுத்து புதுக்கோட்டை முழுக்க தலித் மக்கள் கோயிலுக்குள்ள போகாம எத்தனையோ கிராமங்கள் இருக்கு. ஏன் ஆட்சியர் கவிதாராமு அங்கெல்லாம் போகல?
இருந்த வரைக்கும் எங்கேயாவது போனாங்களா? இறையூர் மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. நான் இன்னொன்னையும் கேட்கிறேன். சமீபத்துல ஒரு சமூக ஆர்வலர் படுகொலை செய்யப்பட்டார், ஜெகபர் அலி, திருமயத்துல. அவர் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? கடந்த ஐந்து ஆண்டுகள்ல எட்நூத்தி நாற்பது கோடி அரசாங்கத்துக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் கனிம வள கொள்ளையர்கள்னு ரிப்போர்ட் கொடுத்தாரு. அதனால அவனை லாரி ஏத்தி கொலை பண்ணிட்டாங்க. அப்போ அந்த எட்நூத்தி நாற்பது கோடி வருவாய் இழப்பு ஏற்பட்ட போது மாவட்ட ஆட்சியராக இருந்தது யாரு? நம்ம புரட்சியாளர் ஆட்சியர் கவிதா ராமு அவர்கள். அப்ப நீங்க என்ன பண்றீங்க? அரசாங்கத்திற்கு வருவாய் இழப்பு ஏற்படுகிற விஷயத்தெல்லாம் கவனம் செலுத்தல, நாட்டுல நடக்கிற பிரச்சனையெல்லாம் கவனம் செலுத்தல, எதை சுமூகமா பேசி முடிக்கணுமோ அதை சுமூகமா பேசி முடிக்காம வா இப்பவே கோயிலுக்குள்ள போலாம். கோயிலுக்குள்ள போகல. நீ என்ன பண்ணிருக்கணும்? இதை அறவே அவர்களுடைய மனதில இருந்தே அறுத்தறியணும். முத்தரையர் சமூகமா இருந்தாலும் சரி, அகமுடையார் சமூகமா இருந்தாலும் சரி, மனிதனின் மனிதன் எவனும் தாழ்ந்தவனும் கிடையாது, உயர்ந்தவனும் கிடையாது. நீங்க உயர்ந்த சாதியா? அந்த எண்ணம்லாம் இருந்ததா விட்டுருங்க. நீங்க உயர்ந்த சாதியும் கிடையாது, பறையர் பள்ளர் அருந்ததியர் தாழ்ந்த சாதியும் கிடையாது. கோயிலுக்குள்ள விடலன்னா என்ன பண்ணணும்? ஒரு மாவட்ட ஆட்சியர் கூப்பிட்டு உட்கார வச்சு, இந்த எல்லா சமூக பிரதிநிதியும் கூப்பிட்டு உட்கார வச்சு, என்னப்பா உங்க பிரச்சனை, ஏன் கோயிலுக்குள்ள விட மாட்டீங்க, கோயிலுக்குள்ள விடுறதுல என்ன பிரச்சனை, தீண்டாமை இந்த காலத்துல இருக்கக்கூடாது, இப்படி எல்லாம் மனிதனில் மனிதர்கள் யாரும் வந்து தாழ்ந்தவங்க கிடையாது அப்படின்னு சுமூக பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி, இல்லைன்னா வழக்கு போடுவோம் அப்படின்னு மிரட்டியாவது கொண்டு போய் விட்டுருக்கணும். இப்ப என்ன ஆச்சு? நேரடியா இழுத்துட்டு போய் புடிச்சு விட்டதுனால இப்ப தமிழ்நாடு முழுக்க சந்தி திருச்சி சிரிச்சு ஆட்சிக்கே கெட்ட பெயர் ஆனதுக்கு காரணம் யாரு? கவிதா ராமு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்ம பேசுவோம்னு தான் என்ன பண்றாங்க, வந்த உடனே கட்டி பிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் ரோட்ல பேசணும்னா நாரி போயிரும்ல ஆட்சி. என்ன ஆகும்? நாரி ஆல்ரெடி நாரிக்கிட்டு இருக்கு. ரோட்ல போற பொண்ண திமுக கொடியை கட்டிட்டு ஓடி போய் துரத்தி நிப்பாட்டுறான் நிப்பாட்டுறான். நான் பாத்தீங்களா இல்லையா செய்தியில? ஆனா சொல்றாரு நம்ம அண்ணன், அண்ணன் திருமாவளவன் அண்ணன், கார்ல கொடி கட்டி இருக்கிறதுனாலயே அவன் திமுக காரன்னு நினைச்சுக்க கூடாது. எப்படி அவன் வேற அதிமுக காரனா எதுவும் இருப்பான், இல்லைன்னா கம்யூனிஸ்ட் காரன் விடுதலை சிறுத்தை காரனா எதுவும் இருப்பான்னு நினைக்கிறேன். கார்ல கொடி கட்டி இருக்கிறதுனாலயே அவன் திமுக காரன். கூட்டணியில இருக்குங்கிறதுக்காக ரொம்ப கழுவ கூடாது, ரொம்ப கழுவ கூடாது. ஏதோ ஒரு நார்மலா பார்த்து கழுவுனீங்கன்னா ஒத்துக்கிறோம். ரொம்ப எதுக்கு இப்படி பண்றீங்க? அதனால இதெல்லாம் நீங்க தெளிவா உள்வாங்கிக்கணும். ஏதோ இன்னைக்கு வந்துட்டோம், வந்து நின்னோம், இந்த மக்களுக்கு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடியே இவங்க மீது உளுந்த பழியை தொடக்கிறது யாரு? கேள்வி கேட்கணும். இத்தனை வருஷமா பேசினால, ரெண்டு வருஷமா எல்லா பயிலும் பேசினான். எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு பத்திரிகை ஆசிரியர், புலனாய்வு பத்திரிகையினுடைய ஆசிரியர் சிவசுப்பிரமணியன் அவர் பேரு, வீரப்பனுடைய வரலாறை எழுதியிருக்காரு. தோழர் பெரியவர் தமிழரசன் அவர்களுடைய வரலாறை எழுதியிருக்காரு. அவர் மட்டும்தான் அவருடைய யூடியூப் சேனல்ல இங்க நடந்த பிரச்சனையே வேற, சாதி ரீதியான பிரச்சனை கிடையாது, ரெண்டு அதிகாரத்துக்கு இடையில நடந்த பிரச்சனை, கெட்ட பெயர் பஞ்சாயத்து தலைவர் மேல கெட்ட பெயரை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக நடந்த பிரச்சனை, இத சாதி ரீதியா கொண்டு போறாங்கன்னு அப்பவே பேசுனது யாரு?
சிவசுப்பிரமணியங்கிற ஒரு பத்திரிகையாளர் நல்லா தெரிஞ்சுங்க, யூடியூப்ல இருக்கு. அதுக்கப்புறம் யார் பேசுனது? முதன் முதலா தமிழர் தேசம் கட்சி தான் பேசுச்சு, வேற யாரும் பேசல. ஒன்பது வயது, நல்லா கேட்டுங்க, ஒன்பது வயசு சிறுவனுங்க மூணு பேத்த புடிச்சுக்கிட்டு, அம்மா நீங்க எல்லாம் வந்தீங்களாமா அன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்தீங்களா? நாங்க நின்னோம்லாங்க. ஒன்பது வயசு சின்ன பயலுங்க மூணு பேரை புடிச்சுக்கிட்டு இவன் தான் ஆய கலந்தாங்கிறான். அவனுக்கு ஆய் இருந்துட்டு கழுவ கூட தெரியாது. அவன் எடுத்துட்டு போய் டேங்க் மேல போய் போட்டானா. அதுக்கு பேர் போட்டிருக்கான் தந்தை பெரியார் அம்பேத்கர் மன்ன மக்கள் முன்னேற்ற கழகம்னு அடிச்சு ஓட்டுறாங்க. இந்த காவல்துறை அவன் மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்துச்சா? போஸ்ட் ஓட்டுனவன் எந்த அயோக்கிய பையனும் சொல்லிட்டோம், அவன் மேல இது வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எஃப்ஐஆர் போட்டிருக்கா? ஒரு இளவும் கிடையாது. ஆனா இப்ப தேடி தேடி வாங்குறாங்க. எல்லாத்து பேரையும் கொடுங்க, எல்லாத்து பேரையும் வாங்க, பேர் கொடுத்துட்டு போறான். பொண்ணு இன்னும் இருந்தா பார்த்து சொல்லுங்க, அதுக்குதான் பேர் கொடுத்துட்டு போறான். அதனால இதையெல்லாம் தெளிவா உள்வாங்கிக்கிட்டு என் அன்பார்ந்த மக்களே, எந்த கட்சி ஒட்டு மொத்தமா நாம நாம ஓட்டு போடுவோம்னு கட்சிகள் நினைக்கும் போது மட்டும்தான் நமக்கு சாதகமா இல்ல, நியாயத்துக்கு சாதகமா கூட பேசுவாங்க. புரியுதா? இங்க நமக்கு சாதகமா பேச சொல்லல, எல்லா கட்சிகளையும் நீங்கள் முத்தரையர்களுக்கு சாதகமா பேசுங்கன்னு சொல்லல, நியாயத்துக்கு ஆதரவா பேசுங்கன்னு சொல்றோம். சிபிசிஐடி காவல்துறை தங்களுடைய உழைப்பை போட்டு கண்டுபிடிக்க முடியாத, என்ன கண்டுபிடிக்க முடியாது, யார் ஆயிருந்தாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாத இந்த வழக்குல தங்களுடைய உழைப்பை போட்டு கண்டுபிடிச்சிருக்கிற சிபிசிஐடி காவல்துறைக்கு பாராட்டுகளை நம்ம முத்தரையர் சமூகம் சார்பாக தெரிவிக்கணும். ஏன்னா ரெண்டு வருட காலமா ரெண்டு வருட காலமா அறிவிக்கலாமா வேணாமா, அறிவிச்சா என்ன லேண்ட் ஆர்டர் இஷ்யூ ஆகும், என்ன பிரச்சனை ஆகும், ஆட்சிக்கு என்ன கெட்ட பெயர் ஆகும்னு காத்துக்கு நின்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, குற்றவாளி இவன் தான் சொல்லி தொலைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி. நன்றி.